ரெண்டு படம் ஆனால் பிடிச்சது கோடிக்கணக்கான மக்களுடைய மனசில் கூப்பிட்டா இருக்கும் கோமாளியை வந்து இப்போ டிராகனாக நிற்கிறாரு லவ் டுடே கொடுத்தவருக்கு டுடே மக்கள் கொடுக்குற லவ் எக்கச்சக்கமாக இருக்கோ ஓ ஜி கிரியூஸ் கிட்டத்தட்ட இதுதான் இப்போ எண்ட் ஆஃப் டிராகனோட விஜய மாதிரி ஆகுது இன்னைக்கு கூட இப்போ அஷோத் ப்ரோ வந்து காலில் சொல்லியிருந்தார் இதுதான் கிட்டத்தட்ட லாஸ்ட்டு ஃபங்க்ஷன் இது மேலே அவார்ட்ஸ் ஃபங்க்ஷன் அதெல்லாம் இருக்கும் ஆனால் எங்களோட ஜேர்னியாக கிட்டத்தட்ட ஒரு எண்டு இந்த டைமில் வந்து இப்போ இந்த வீடியோலாம் பார்க்கும்போது ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு அப்போது இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே அப்படின்னு யோசிச்சு பார்த்தா ஒவ்வொரு நாள் வந்து படம் பண்ணலாமா அப்படின்னு அவர் கால் பண்ணந்து பாயிண்ட் நான் நினைக்கிறேன் ஒரு இந்த ஓமை கடவுளே வந்து எழுதிட்டு இருக்கும் போது நாங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம் வந்து ஒரு கேரக்டருக்கு பன்றியாடா அப்படின்னு கேட்டாரு இல்ல நடிச்சா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன் இந்த கா காதல் படத்துல வரும்ல இந்த வில்லன் ரோலு அமெரிக்கன் மாப்பிள்ளை இதெல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்க முடியல இல்ல நடிச்சா ஹீரோ தான் அந்த மாதிரி ஒரு குருட்டை நடிக்கவே அப்போ நடித்தா ஹீரோ தான் அப்படின்னு சொன்னேன் என்னன்னா அப்போது வந்து கோமாலியும் வரல எதுவுமே வரல என்ன ஆனால் அவர் எதுவும் நம்பினார் பண்ணுவா போல் அப்படின்ற மாதிரி ஒன்று இருந்துச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு கோமாளி நடந்துச்சு அதுக்கப்புறம் லவ் டுடே எடுத்து முடிச்சுட்டு காமிச்சேன் காமித்த போது அவருக்கு பிடிச்சிருந்துச்சு அப்போ நான் சொன்னேன் ரிலீஸ் ஆகலை இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி கேட்டேன் வந்து எனக்கு ஒரு படம் நீங்கள் டைரக்ட் பண்ணுவீங்களா சரி கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் நியாயமெலாம் இருக்குது எனக்கும் தெரியும் அவர் வந்து ஓ ஓமை கடவுள் வந்து சூப்பர் ஹிட்டு அப்போது அவரோட அடுத்த படமும் ஒரு பெரிய பட்ஜெட்லேயும் நல்ல சம்பளம் இந்த இதெல்லாம் ஆசை இருக்கும்னு ஒரு ஃப்ரெண்டாக நானும் உண்டு அதுதான் ஆசைப்பட்றேன் அவருக்கு ஒரு பெரிய பட்ஜெட் படம் அதெல்லாம் கிடைக்கணும்னு ஸோ நானே சொல்லிட்டேன் ப்ரோ ஒரு மார்க்கெட்லாம் நான் பெருசு பண்ணிட்டு உங்களுக்கு சம்பளம் தர அளவுக்கு ஒரு இதெல்லாம் வந்துருச்சுன்னா நீங்கள் எனக்கு பண்ணுவீங்களா அப்படின்றது தான் க்விஷனாக இருந்துச்சு அப்போ சொன்னாரு நீ மார்க்கெட் பெருசு பண்ணிட்டு வாடா நான் பண்ணுறேன் அப்படின்னாரு அப்புறம் நான் என்ன நினைச்சேன் ஒரு கொஞ்சம் வருஷத்துல கொஞ்சம் படத்துல இது நடக்கும் அப்போது அஸ்வத்தோட நம்ம ஒரு படம் பண்ணுவோம்னு ஆனால் அது ஒரே படத்தில் நடக்க வச்சது நீங்கள் தான் முடிச்ச உடனே அதான் அதுக்கேற்ற ஒரு மார்க்கெட் வந்து உண்டாச்சு அப்போது எனக்கு சொன்ன மாதிரி அவரே கால் பண்ணிட்டார் கால் பண்ணி என்னடா படம் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்டார் ஸோ இப்போ இதுலேருந்து வந்து ஒரு இந்த டிராகன் நடக்கிறதுக்கு வந்து ஒரு இந்த இதுலேருந்து ஒரு மூணு ரீசன் இருக்குது ஒன்று அஸ்வத் அவங்க வந்து சொன்ன அந்த மாதிரி வந்து சொன்ன என்னென்னா என்னன்னா வரைக்கும் அது மட்டும் இல்ல எனக்கு வந்து அதை மார்க்கெட் சொன்ன உடனே அவரே கால் பண்ணாரா அது ஒரு விஷயம் அடுத்த விஷயம் உனக்கு ஒரு நல்ல படம் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு பண்ணார் மூணாவது விஷயம் உண்மையா ஓடண்டா நான் அந்த மாதிரி ஒரு படம் பண்றேன் சொன்ன வார்த்தைய காப்பாற்ற நினைச்சதுக்கு தேங்க்ஸ் ஸோ அதனால்தான் இந்த முத ரீசன் இந்த படம் டிராகன் நடந்ததுக்கு ரீசன் இன்னொரு ரெண்டாவது ரீசன் வந்து அன்னைக்கு வச்சல ஒரு கூருட்டு நம்பிக்கை நடிச்சா ஹீரோ தான் அப்படின்னு அதுக்கு ஒரு லாஜிக்கே இல்லை நினச்சி பார்த்தா இப்போ எப்படி அப்படின்னு நினச்சி தெரியல அது ஏதோ நடந்துருச்சு மூணாவது வந்து நீங்கள் கொடுத்த அந்த வெற்றி அப்போது இந்த படம் சீக்கிரமா நடந்துச்சு அதுக்கப்புறம் முக்கியமா வந்து ஏஜஸ் ஆமா சி எங்களுக்கு இது வந்து எங்களோட ரெண்டாவது ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் அப்போ இதுலேருந்து எங்கள் ஜேர்னி எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும் எங்களுக்கு எங்களுக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கும் அப்படின்றது இப்போ நாங்கள் ஃபீல் பண்ணுறதை தாண்டி உங்களுக்குமே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க ஏன்னா நான் வந்து இந்த லவ் டுடே பண்ணும்போது இன்னொரு படமும் பண்ணுறோம் அப்படின்னு தான் அந்த ஸோ லவ் டுடே முடிச்ச பிறகே வந்து என்ன படம் பண்ணலாம் ஏன்னா வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆஃப் மேஜிக் அப்படின்னு வந்து பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ இதை திரும்பி ஒன்று பண்ணணுமே என்ன பண்ணலாம் இது வந்து சாட்டிஸ்ஃபை ஆகும் அப்படிங்கிறது ரொம்பவே யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் ஸோ இன்னொரு படம் டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணலாமா இதெல்லாம் வந்து போயிட்டே இருக்கும்போது தான் ஏற்கனவே ஏஜிஎஸும் அஸ்வத் குருவும் வந்து பேசியிருந்தாங்க ஒரு படம் பண்ணுறது அவங்களும் பேசியிருந்தாங்க ஸோ இது கரெக்டாக வந்து ஒரு மாதிரி அமையும்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி தான் எனக்கு டிராகன் அமைஞ்சது ஸோ இந்த ஏஜிஎஸோட இருக்கிற இந்த ஜேர்னி எனக்கு வந்து இன்னும் போயிட்டே இருக்கோம்னு நான் நினைக்கிறேன் நம்புகிறேன் தேங்க்யூ அகுரவம் சார் கணேஷ் சார் சுரேஷ் சார் அர்ச்சனா மேம் ஐஸ்வர்யா மேம் வெங்கட் மாணிக்கம் சார் ஸோ இட்ஸ் அ ஸ்வீட் ஜேர்னி எங்களுக்கு இன்னும் தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறோம் அதை தாண்டி இது வந்து என்னோடய மூணாவது ஹண்ட்ரட் டே ஃபங்க்ஷன் ஸோ அதுக்கப்புறம் ட்ராகன் இந்த ஆனால் இந்த படம் டிராகன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த படத்தோட வெற்றி ஏன் அப்படின்னா இப்போ கோமாளி ஹிட் ஆகும்போது வந்து ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு எப்பவுமே அந்த ரெண்டாவது படம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு டேரக்டராக இல்லைன்னா ஃபஸ்ட்டு படம் லக்கு மாதிரி ஆகிடும் ஏதோ ஒரு படம் ஓடிடுச்சு அப்படின்ற மாதிரி ஆகிடும் ஸோ அதனால் ரெண்டாவது படம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நினச்சேன் ஆனால் அந்த ரெண்டாவது படமும் எனக்கு ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஆகிடுச்சு லப் ஏன்னா அதுலேயும் வந்து நடி முதல் தடவை நடித்ததுனால அது ஃபஸ்ட்டு படம் மாதிரி ஆயிடுச்சு ஸோ அதுக்கப்புறம் அந்த படம் ஓடிச்சு வெற்றி ஸோ அப்போது டேரக்டராக ரெண்டு படம் ஓடிச்சு ஓகே நான் டேரக்ட் பண்ணுவேன் ஆனால் இப்போ ஆக்டரை திரும்ப ஒரு படம் தான் ஹிட் ஏதோ ஒரு படம் ஹிட் ஆகிடுச்சு இல்லை ஒன் டைம் ஒன் ரோ அந்த மாதிரி லக் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து இப்போ ரெண்டாவது படம் திருப்பி ஆக்டராக ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு இன்னொன்று என்னென்னா சரி நானே டேரெக்ட் பண்ணி இவரே டேரெக்ட் பண்ணி இவரே எடுத்துட்டாரு அது பாசிபிள் இன்னொருத்தர் டேரெக்ஷனில் எப்படி நடிப்பாங்க ஒரு ஆக்டராக தானே இன்னொருத்தர் டேரக்டரில் ஃபுல்லாக நடிக்கணும் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை ஸோ இதெல்லாம் சேர்ந்து ட்ராகனை வந்து விழுது அவுட்டோட எக்ஸ்பெக்டேஷனும் ட்ராகனை வந்து விழுது ஸோ அந்த இந்த படம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவே இருந்துச்சு இதோட வெற்றி இந்த ரெண்டாவது படமாக எனக்கு ஹிட் ஆனதுக்கு அதுக்கப்புறம் இப்போ ரெண்டு படம் டேரக்டராக ரெண்டு படம் ஆக்டராக எனக்கு ஹிட் ஆனதுக்கு இப்போது முக்கியமான ரீசன் வந்து இப்போது அஷ்வத் ஏஜிஎஸ் அதெல்லாம் தாண்டி ஆடியன்ஸ் நீங்க ஏன் அப்படின்னா இந்த இடம் இப்போ ரொம்ப பெரிய இடம் நீங்க கொடுத்தது படமே எனக்கு வந்து நீங்க கூட்டிட்டு போய் நிற்க வச்ச உயரமோ இடமோ வந்து ரொம்ப பெருசு அதை தாண்டி திருப்பி வந்து டிராகன்ல வந்து நீங்கள் கொடுத்துருக்குற இந்த இடம் வந்து ரொம்ப பெருசு இதுக்கு நான் வந்து என்றைக்குமே வந்து உங்களுக்கு நன்றி கடனோடு தான் இருப்பேன் என்ன சொல்கிறது அது ஒரு ஃபீலிங்கு எனக்கு வந்து எக்ஸாக்டாக அதை சொல்ல தெரியல ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்க இடம் ரொம்ப பெருசு என்றைக்குமே நன்றியோடு இருக்கேன் தேங்க்யூ நான் அவ்வளோதான் இருந்தேன் ஸோ வந்திருக்க எல்லாருக்குமே நன்றி பிரஸ் அண்ட் வீடியா தேங்க்யூ ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் எல்லாருக்கும் தேங்க்ஸ் சொல்லலாம்னு ஆனால் இந்த அவார்ட் ஃபங்க்ஷனே வந்து கிட்டத்தட்ட இருந்து எல்லாரு பேரும் போனதுனால சொல்ல வேணான்னு நினச்சேன் ஆனா வந்து ஏதோ எனக்கு தனியா சொல்லிடணும்னு தோணுச்சு ஒரே நிமிஷத்துல அப்படியே ட்ரெயின் மாதிரி ஓடிடுறேன் டேரக்டர் ப்ரொடியூசர் எல்லாம் பிடிச்சேன் மியூசிக் டைரக்டர் லியோன் ஜேம்ஸ் டிஓபி நிக்கெட் பூமி திரும்பி அடுத்த படம் பண்ணுறோம் லியோன் ஜேம்ஸ் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் வாட் அண்ட் ஆல்பம் அங்கே இருக்கீங்க தேங்க்யூ எடிட்டர் பிரதீப் ராகோ எங்களுக்கு இது மூணாவது ஹண்ட்ரட் நாங்கள் தொடர்ந்து மூணு படம் ஒர்க் பண்ணிட்டோம் ஸோ ஆர்ட் டைரக்டர் செல்வகுமார் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வெங்கட் மாணிக்கம் சார் காஸ்ட்யூம் டிசைனர் பிரவீன் ராஜா தினேஷ் சவுண்ட் டிசைன் சச்சின் ஹரி சவுண்ட் மிக்சிங் ராஜா கிருஷ்ணன் சார் போஸ்டர் டிசைன் கபிலன் ஃபோட்டோகிராஃபர் கபிலன்

पीआर निकल मुगन सर वीएफएक्स डीनोट डी नोट अंबानी असिस्टेंट डायरेक्टर्स रमेश विकी बालाजी अजय विचु गौतम, प्रभु चाणक्य मेकअप आर्टिस्ट पवित्रा हेर स्टैलिस्ट देव एम शेखर इनो पर्सनल असिस्टेंट अब आ रमेश डांस सैंडी मास्टर वृंदा मास्टर, अजार मास्टर, जेडी मास्टर अनुषा உங்க எல்லாரும் ஒரு ஸ்பெஷல் 땡க்ஸ் நீங்க தான் என்னோட எஃபோர்ட் அதிகமா போட்டோம் ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப் மாஸ்டர் வिक्की மாஸ்டர் இதெல்லாம் ஒரு பெரிய சீக்வென்ஸா இதனால ஃபர்ஸ்ட் ஸ்டண்ட்லாம் பண்ணணும் சோ 땡க் யூ so much லிரிக் வீடியோ வின்க்கி ராஜ்குமார் வின்க்கி ஹேப்பி मैरिड லைஃப் டா ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் ராஜு சார் சக்தி சார் குமார் சார் ப்ரமோஷன் டீம் பிரேம் சந்தோஷ் ஷேக் ஏஜிஎஸ் மார்க்கெட்டிங் டீம் சிவா பூர்ணி சின்ன சுரேஷ் மனோஜ் ராதிகா சிவானி திங்க் மியூசிக் சந்தோஷ் மகேஷ் மஹி மணி அப்புறம் நெட்ஃப்ளிக்ஸ் பார்ட்னர்ஸ் தொடர்ந்து என்னோடய படத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் அபிஷேக் சுதர்ஷன் அண்ட் சேட்டலைட் பார்ட்னர் ஸ்டார் விஜய் சிஎஃப்ஓ ரக்ராஜன் சார் டிஸ்ட்ரிபியூஷன் ஹெட் மாலி சார் அண்ட் தெலுங்குல மீனா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் पूर्वी पिक्चर्स राइटर कृष्णा लिरीस्ट राम ज्योशास्त्री डिंग आ्वा वासुू हिंदी राइटर संजय अदक कर्नाटक डिस्ट्रीब्यूटर्स, ओएम इंटर्नाशनल केरलास्ट्रिब्यूटर् पिक्चर्स ओवर्सी फार्म फिल्म सिंगपूर मलेशा श्रीलंका आस्ट्रेलिया युनाटेड इंडिया एक्सपोटर् नार्थ इंडिया ए ए पिक्चर्स मधु इन मूवी ट्रेडर्स त्रिचा जीटी फिल्म्स कोयूर एरिया कंदसा आंटर टिके एरिया ताम एंटेनमेंट साटलेट पार्टनर जियो स्टार ूप कास्ट मिश्र सर के एस रविमारीवीएम सर अनुपमा कॉर्ज मणियम सर इंदम नॉन सरो लॉन्सरो अपोलो रवि जो मनी रमेश लक्ष्मण रोहित भुवेश्वरी वशिनी श्रदा अरुण तंग प्रकाश गणेश हरी क्या स्नेह मैम इवाना गोपिका अन्वेज वेंकट माणिकं सर थैंक यू फॉर द कैमियो कैम्यू अमो नूनियर आटिस्टें पड़ो का पड़ो कॉलेज पसंग स्ट Stuntmen, dancers, electricians, drivers, lightmen, carpenters, costumers, food department, SSN college, VAT college, overseas distributors, um, theater owners, reviewers, present media, that's meme that's creators, coming. video editors, family, friends, fans. Yeah, really. Thank you so much. I love you. Love you, love you all. Thank you so much. பிரதீப் சார் ஃபேன்ஸ் எல்லாம் இந்த லெஃப்ட் சைடு வந்துருங்க ஸ்டேஜ்ல ஏறி போட்டோஸ் எடுத்துட்டு இந்த பக்கம் இறங்கிடலாம்